அண்ணா ஒரு காஃப் சிரப் கொடுங்க. அண்ணா இல்ல இல்ல, நான் காஃப் சிரப் தான் கேட்டேன். இந்த அளவுக்கு இருமல் இருக்கிறப்போ வெறும் ஒரு காஃப் சிரப் போதாது.
உங்கள் காதலர்கள் தினம் ஜோஸ் ஆலுக்காசுடன் கொண்டாடுங்கள். வைரங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் தள்ளுபடியும் மற்றும் ஒவ்வொரு கேரட்டுக்கு அறுபது மில்லி கிராம் தங்க நாணயத்தையும் இலவசமாக பெற்று மகிழுங்கள்.
கண்மணி அன்புடன் தென்றல் எல்ஐசி மகா சங்கமம் கோத்ரெஜ் நிர்மா A M G Tiles, Jos Alukkas, Godrej Santhome Soap மற்றும் Exo Smart Bar powered by Meyyal Masalas தொடர்கிறது.
ஹாய் வாங்க, யாருன்னு சொல்லுங்க. ஹாய் வாங்க, யாருன்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல, உள்ள போறேன்.
நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? எப்படியாவது பரம மேல இளமதியும் இளமதி மேல பரமனும் மஞ்சள் தண்ணி ஊத்தணும்.
இந்த பிளான் மட்டும் கரெக்டா நடந்துருச்சுன்னா நல்லா இருக்கும்.
நடக்கும். அதுக்காக தான் நாம இங்க இருக்கோம்.
ம், ம், ம்.
வச்சிருங்க. சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோ, சரியா? நான் சொன்னதுதான் எக்ஸிக்யூட் பண்ணணும்.
நான் பாத்துக்கிறேங்க, சும்மா சொல்லிட்டே இருக்காதீங்க, எனக்கு தெரியும்.
ஆமாமா, உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும். ஆனா நாங்க வச்சிருக்கிற லவ் மட்டும் தெரியாது.
ஆ, ரொம்ப தான் வாங்க.
ம். ம்.
ம். நம்ம சண்டை கோழி இந்த மாதிரி நம்ம மேல மஞ்சள் தண்ணி ஊத்தி விளையாடுற மாதிரிலாம் இருந்தா எப்படி இருக்கும்? நம்ம தான் அந்த குடுப்பினையும் இல்லையே. ம். ஊர்ல இருக்கிற எல்லா கடவுளையும் வேண்டினாலும் அது மட்டும் நடக்காதுன்னு தெரியும். சண்டை கோழியாவது நம்ம மேல தண்ணி ஊத்துறதாவது.
ஐயோ, எங்க போனாரு ஒண்ணுமே தெரியலையே.
என்ன தங்கச்சி, யாரை தேடுற?
ஹாய் வாங்க, ரெண்டு பேரும் வந்துக்கிறீங்க, யாருன்னு சொல்லுங்க.
ஆ, பாட்டிதாங்க.
எதுக்குமா?
அவர் மேல மஞ்சள் தண்ணி ஊத்தணும்.
ஆ,
ஆனா நான் மஞ்சள் தண்ணி ஊத்தி அவர் ட்ரெஸ் எல்லாம் நாசம் பண்ணிடுவேணும்னு பயந்து எங்கேயோ போய் ஒளிஞ்சிட்டு இருக்காரு.
ஆறு பேர் பார்க்குறீங்க, யார்?
அந்த தண்ணி.
பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள்.
எப்படியாவது அன்பு சாரை கண்டுபிடிச்சு மேல தண்ணி ஊத்தி உனக்கு அவர் மேல காதல்
நான் போன திங்கக்கிழமை ஹாய் சொல்லிக்கிறாரு, அப்படியே ஒரு லைக்குன்னு போடுங்க. போன திங்கக்கிழமை கட்டடத்துல வந்து நான் கீழே விழுந்துட்டேன்.
நீ தான் ஊத்தணும், புரியுதா?
கீழே விழுந்து இங்கே பாருதா, இங்கே போனால் போதா, இங்கே வந்தோன்னா கொஞ்சம் காயம்.
அவ்வளவுதானே, ஈஸியா போச்சு.
அப்புறம் காலில் கட்டு போட்டுக்கிறேன். ஆறு நாளாக வீட்டை விட்டு எங்கேயுமே போக முடியலை, வீட்டிலே தான் கிடக்கிறேன். அப்பப்போ போய் கட்டு கட்டிட்டு வந்துட்டு இருக்கிறேன். போன வாரம் திங்கக்கிழமை சாயங்காலம் விழுந்தேன்.
விடக்கூடாதுங்க, எப்படியாவது ஊத்தணும்.
ஊத்திடுவோம்.
புண்ணு இந்த பாருங்க, இதெல்லாம் ஆறிடுச்சு.
இல்லைன்னா அந்த பேச்சே கிடையாது.
புண்ணாக இருந்தால் ஆயிடுச்சு. இந்த காலில் பாருங்க, நான் காட்டம் பாருங்க.
ஆ, அண்ணா அண்ணா
ஏன் அப்படியே கொஞ்சம் லைக் போடுங்க.
அண்ணா
எங்க போறான்னு தெரியலையே.
அண்ணா, நீங்க தான் முதல்ல கண்மணி மேல அந்த மஞ்சள் தண்ணி ஊத்தணும். உங்களுக்கு தான் காதல் அதிகம்னு காட்டணும்.
அப்பா ஒரு ஸ்டெப் வச்சா உசுறு போகிற மாதிரி வலிக்குதுங்க.
நானும் இவ்வளவு நேரம் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், அவனை பார்க்க முடியலமா.
அண்ணா, நீங்க தான் எப்படியாவது அவனை இன்னொரு கண்ணு திறந்து பார்க்கலாம்.
கண்ணு தண்ணியாக வந்துடுது.
எப்படியாவது அவனை கண்டுபிடிக்கணும். அப்பதான் மஞ்சள் தண்ணி அவன் மேல ஊத்த முடியும்.
ஏதோ ஒரு காயம் இருந்தால் கூட பாருங்க, அதெல்லாம் ஆறி போச்சு பாருங்க. அதை தான் கொஞ்சோண்டு ரத்தமாக இருக்குது. காயம் இருந்தால் கூட சீக்கிரம் ஆயிரும். ஆனால் அந்த உள்ளடி பட்டுச்சுன்னா உயிர் போய் உயிர் வருதுங்க.
எப்படியாவது நான் தான் அவர் மேல முதல்ல ஊத்தணும்ண்ணா.
அப்படின்னு சொல்கிறீங்க, ஏதோ ஒரு லைக் போடலாம்ல.
ஊத்துவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்குண்ணா. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
தமிழில் கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. தமிழில் கமெண்ட் பண்ணுங்க, பேச கூட முடியல சுத்தமாக. சரியாக வந்து ஒரு வாரமாக சாப்பிட கூட இல்லை. தமிழில் கமெண்ட் பண்ணுங்க, இங்கிலீஷ் எனக்கு சுத்தமாக தெரியாது. தமிழில் கமெண்ட் பண்ணுங்க, யாருனாலும் நான் ரிப்ளை பண்ணுறேன்.
என்னங்க, தங்கச்சி நானும் ஊத்தக்கூடாதா? என் சார்பா நீங்க தான் ஊத்தணும்.
வலியான வலியாகுது
அதெல்லாம் சரியா வராதுமா.
சுவாமி.
இங்க பாருங்க,
அதுலேயும் சரி ஒரு வாரமாக இந்த லைவு செல்லியே நான் கையில் எடுக்கல. இப்போ தான் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். சரி லைவ் கொண்டாலும் போடலான்னு தான் நான் வந்தேன்.
என்னங்க?
அப்படியா சொல்றேன்?
ம், ஆமாண்ணா, இந்தாங்க வாங்கிக்கோங்க.
இப்போ
வாங்கிக்கோங்கண்ணா.
ம், சரி.
நாளைக்கு நாளைக்கு காலையில் தான் இன்னொரு ரெண்டாவது கட்டு போட போகணும்.
ஊத்தணும்.
என் சார்பா நீ ஊத்து தங்கச்சி. என்ன நீ உண்மையிலேயே அண்ணனா நினைக்கிறீ இல்லையா?
என்னங்க இப்படி கேக்குறீங்க?
அப்படின்னா இந்தாங்க ஊத்துங்க. அப்பதான் அந்த கண்மணி புரிஞ்சுப்பா.
மூணு பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் தான்.
காட்டுங்க,
என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு யார் போடுவா?
சந்தேகம் வராது.
லைக்கே போட மாட்டாங்க.
ப்ளீஸ் தங்கச்சி, எனக்காக ஊத்து.
என்ன மாதிரி இருக்கிறவங்க யார் போடுவா?
சரிண்ணா.
அட புரியுமா?
ரமணி, இங்க பாரு, என் கையில மஞ்சள் தண்ணி இல்ல. நீ லாவல் கேட்டை பார்த்து தெரிச்சு ஓடிக்கிட்டு இருந்தல்ல, இப்ப வெறும் கையோட வந்திருக்கேன்.
ஆ, நான் மட்டும் வச்சிருக்கேனா என்ன? என் கையிலயும் தான் இல்ல.
என்ன, நான் ஊத்திடுவேன்னு பயமா?
தமிழில் கமெண்ட் பண்ணுங்கப்பா, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
எனக்கு பயமா? தான் பயம்.
தமிழில் கமெண்ட் பண்ணுங்க.
ஆஹா, சரி பாப்போம்.
One, two,
one two three.
தயவு செஞ்சு தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு சொல்கிறேன். தமிழில் கமெண்ட் பண்ணுங்க.
ஐயனாரப்பா, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுட்டேன்னு தோணுதுப்பா. இந்த கோவில் பூமி சண்டையிலும் பரம அவங்களோட ரத்தம்
சரி, யாரும் த தமிழில் யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. சரி, ஓகே, பாய். ஓகே.
இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும் கடவுளே.